அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களுக்காக பெண்களே பெண்களோடு பேசும் இப்பட்டிமன்றத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய பட்டிமன்ற தலைப்பு, பெண்களை விளம்பரங்களில் பயன்படுத்துவது ஏற்புடையதா அல்லது எதிர்க்கத்தக்கதா என்பதாகும். நாணயம் என்றால் இரண்டு பக்கம் உண்டு. அதுபோலத்தான் எந்த ஒரு செயலுக்கும் நன்மை தீமை என்ற இரண்டு பக்கங்கள் உண்டு. இன்றைய பட்டிமன்ற தலைப்பான விளம்பரங்களில் பெண்களை பயன்படுத்துவது ஏற்புடையதா அல்லது எதிர்க்கத்தக்கதா என்பதை பற்றி ரத்தின சுருக்கமாக விவாதித்து ஒரு நல்ல தீர்ப்பை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. எனவே விளம்பரங்களில் பெண்களை பயன்படுத்துவது எதிர்க்கத்தக்கதே என்ற தலைப்பில் பேசுவதற்காக டூ கே கிட்ஸை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தெரியாம தான் கேக்குறேன், பெண்கள் என்ன காட்சி பொருளா? பெண்களை பயன்படுத்தி விளம்பர படத்தை எடுப்பதை நான் வன்மையா எதிர்க்கிறேன். சமையல் எண்ணெய் விளம்பரம், சமையல் பாத்திர விளம்பரம், வீடு கூட்டுற விளம்பரம், துணி துவைக்கிற விளம்பரம், இது போன்ற விளம்பரங்களை பெண்களை பயன்படுத்தி எடுக்க வரீங்க. இதனால நீங்க என்ன சொல்ல வரீங்க? பெண்கள் எல்லாம் வீட்டு வேலை செய்யறவங்க தான். இந்த கருத்தை சமுதாயத்துக்கு பதிவு செய்றீங்களா? இந்த நவீன கால அடிமைத்தனத்தை அனைவருக்கும் பதிவு செய்றீங்களா? இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். பெண்களை பயன்படுத்தி விளம்பர படத்தை எடுப்பதை நான் வன்மையா க எதிர்க்கிறேன். இந்த பெண்களின் குரலா இந்த பட்டிமன்றத்தின் மூலமா அனைவருக்கும் சொல்லிக்கிறேன். எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் அழுத்தமாக தங்களது வாதத்தை பதிவு செய்திருக்கிறார்கள் டூ கே கிட்ஸ். எங்கே நைன்டிஸ் கிட்ஸ் வாங்க, நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, செஸ் விளையாட்டில் ராணி தான் அதிகம் பலம் பெற்றவர். வாழும் வீட்டில் பெண்கள் தான் சக்தி வாய்ந்தவர். இந்த ஆண்கள் இருக்கிறாங்களே, ஒரு வயசு வரைக்கும் அம்மா முந்தானியே பிடிச்சிக்கிட்டு சுற்றி வருவாங்க. அப்புறம் மனைவி சொல்லி மந்திரம்னு வாழ்வாங்க. ஆக மொத்தம் அவங்க வாழ்நாள் முழுக்க பெண்கள் பேச்சை கேட்டுத்தான் நடந்துக்கிறாங்க. நம்ம ஊரில் அதிகமாக கடைக்கு போகுது யாருங்க? ஆண்கள் தானே. அப்போ அவங்க பெண்கள் சொல் பேச்சை கேட்டுத்தானே பொருட்களை வாங்குறாங்க. அதற்காகத்தான் விளம்பரத்தில் பெண்களை பயன்படுத்துகிறாங்க. இன்னைக்கு இருக்கிற விளம்பரங்களை பாருங்க, பெண்களை பாட்டியா, அம்மாவா, மகளா அப்படின்னு கண்ணியமாக காட்சிப்படுத்துகிறாங்க. இதனால் பெண்களுடைய கலைத்திறனும் வெளிப்படுது. அதனால் பெண்களை விளம்பரங்களில் பயன்படுத்துறது தப்பே கிடையாதுங்க. இது ஏற்புடையதே என இந்த சபையில் எனது கருத்தை பதிவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நைன்டிஸ் கிட்ஸும் தங்களது வாதத்தை மிக சிறப்பாக எடுத்து வைத்துள்ளார்கள். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு தற்பொழுது தீர்ப்பு கூற வேண்டிய நேரம். ஒரு தரப்பினர் பெண்களை காட்சி பொருளாக மட்டுமே விளம்பரங்களை சித்தரிப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் மற்றொரு தரப்பினர் பெண்களை மனைவியாக, பாட்டியாக, தாயாக, குழந்தையாக சித்தரிப்பது சிறப்பாக இருப்பதாக கூறுகிறார்கள். அதிலும் முதல் தரப்பினர் கூறியது போல பெண்கள் சொல்லுவதை மட்டுமே தான் ஆண்கள் வாங்கி வருவார்களாம். எந்த காலத்தில் அம்மா இருக்கிறீர்கள்? எல்லா காலத்திலும் நாம் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. இது காலங்காலமாக நடக்கிற ஒன்று. நாம் சொல்கிறத தான் இவங்க கேட்க மாட்டாங்க. ஆனால் மற்ற பெண்கள் கூறுவதை சரியாக செய்வார்கள். இதை புரிந்து கொண்டு தான் வணிக நிறுவனங்கள் பெண்களை விளம்பரங்களில் பயன்படுத்தி தங்கள் வணிகத்தை முன்னேற்றி கொண்டு வந்துள்ளனர். இறுதியாக நம் தீர்ப்பானது பெண்களை விளம்பரத்தில் காட்சி பொருளாக மட்டுமே பயன்படுத்துவதை எதிர்க்கிறது. அதே நேரத்தில் மற்ற துறைகளைப் போல விளம்பரத்துறையிலும் பெண்கள் முன்னேறி கொண்டு வருகிறார்கள். எனவே கண்ணியத்துடன் அவர்களை விளம்பரத்தில் பயன்படுத்துவது ஏற்கத்தக்கதே என்று தீர்ப்பு கூறுகிறோம். இந்த ஒரு நிமிட பட்டிமன்றத்தை கண்டுகளித்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் நாங்கள் எங்களது நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.